இன்றைய வேத வசனம் ரோமர் 5:5. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஆமேன். நம்மீது பரிசுத்த ஆவியின் அருளால் தேவ அன்பு ஊற்றப்பட்டு இருக்கிறது. இந்த தேவ அன்பால் நம்முடைய நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அந்த நம்பிக்கை என்னவெனில், அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம் என்கிறபடி, நம்முடைய விசுவாசத்தினாலே தேவ கிருபையை பெற்று அவருடைய மகிமையில் பிரவேசிப்போம் என்பதே. இந்த நம்பிக்கை நம்மேல் ஆவியானவரால் அருளப்பட்ட தேவ அன்பினால் நம்மை வெட்கப்படுத்தாமல் நிறைவேறும். எங்கள் மேல் தேவ அன்பை பூரணப்படுத்தி உம்முடைய கிருபையால் எங்களை உம்முடைய மகிமையில் பிரவேசிக்க செய்யும் எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.